அதனால என்ன, இந்த உள்நோக்கி வருகிறார்கள் வருகிறார்கள் தான் நம்ம சொல்லுவோம், போறார்கள் சொல்ல மாட்டோம். இதே வந்து இப்படி வரைச்சு போகிறார்கள்னு சொல்லுவோம். ஒருத்தர் இங்கேயே நின்று இருந்து நிற்கிறார்கள்னு சொல்கிறோம் இல்லை, அதே மாதிரி தான் இதெல்லாம் பார்க்கச்ச எனக்கு வந்து தற்கால நாடக காட்சி அமைப்பு மாதிரி தோணும். உங்களுக்கு எப்படி தோன்றுறதுன்னு தெரியும். இன்றைக்கு நாடகத்தில் இந்த மாதிரி ஒரு ஒரு காட்சிகளையும் நம்ம சித்தரித்து நடிக்கிறதெல்லாம் பார்க்குறோம். அந்த நாடக மேடையினுடைய தன்மையில் இந்த காட்சிகளில் இந்த உருவங்களையும் அவர்களுடைய மொழிகளையும் உடல் மொழிகளையும் அமைத்திருக்கிறது நம்ம பார்க்குறோம். அடுத்து ஸோ அதாவது நம்ம சாதாரண இயற்கையாக இருக்கின்ற வெளிப்புற தோற்றமும் உட்புற தோற்றமும் சேர்ந்து இந்த இடத்துல காணப்படுகிறது. அதாவது அந்த நபர் எங்கே இருக்கிறார், என்ன செய்கிறார், அவருடைய முக்கியத்துவம் என்ன, அந்த நிகழ்வு என்ன என்பதையெல்லாம் தெளிவாக காட்ட உடல் மொழி, பின்புற இவைகள்லாம் உதவி செய்கின்றன என்பதை நம்ம இங்கே பார்க்கணும். அடுத்தது ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் இருந்தால் கூட இப்போ அந்த காலத்து புராணத்தை வந்து வரைய சொல்லி ஒரு ஓவியனை சொல்கிறோம். அது நாயக்கர் காலமாக இருக்கலாம், அது சோழர்கள் காலமாக இருக்கலாம், இல்லை பாண்டியர்கள் காலமாக இருக்கலாம். வேறு வேறு காலங்கள்லாம் இந்த மாதிரி படைப்புகள்லாம் வந்திருக்கு. அப்படி வந்திருக்கச்ச அந்த கலைஞன் அந்த சமகாலத்தின் சமூகத்தையும் அதோடு இணைத்துக் கொள்கிறான். அங்கே தான் உறவு. இன்னைக்கு நம்ம இருக்கச்ச நம்மளுடைய இன்றைக்கு நாம் பழக்கத்தில் ஏற்படுத்தி கொண்டதெல்லாம் இங்கே வந்து உபயோகப்படுத்தி நம்ம அந்த அந்தந்த காலத்தில் இருக்கிறதெல்லாம் பார்க்குறோம். கொஞ்சம் அடுத்து அடுத்து இன்னும் 2-3 தான். ஓகே, அச்சா, இந்த மாதிரி அன்னைக்கு இருக்கிற பழக்க வழக்கம்லாம் வேணும். நெக்ஸ்ட் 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 கடைசி போயிடுங்க. நெக்ஸ்ட். இதெல்லாம் அலங்காரங்கள், இவைகள்லாம் அந்த காலத்து எத்தனையோ இடத்துல நம்ம நாட்டினர் மாத்திரம் இல்லை, மற்ற நாட்டினரும் சொல்லியிருக்கு. ஆனால் உள்ளதை உள்ளவாறு என்று சொல்லுவது இப்போ அரிஸ்டாட்டில் போன்ற உலக மேதைகள் சொல்லியிருக்காங்க, எதுவுமே உள்ளது உள்ளவாறு இருக்க முடியாது. ஒரு காட்சியை கலைஞர் வந்து படைக்கும்போது அவன் திறமையில மாறுபடுறது, இன்னொன்று அவன் உபயோகப்படுத்தும் பொருள், மூலப்பொருள், அது என்ன வண்ண ஓவியமா, சுவர் ஓவியமா, இல்லை சாதாரண தண்ணீர் ஓவியமாச்சு மாறுபடுறது அப்படிங்கிறது. அதனால ஒன்று மாறுபடுறது. அடுத்தது வெயிட் வெயிட் வெயிட். அதாவது கலைஞனுக்கு படைப்பு சுதந்திரம், நம்முடைய இந்திய கலையில படைப்பு சுதந்திரம் இல்லாம ஒன்றும் முடியாது. ஏனென்றால் நம்ம வந்து எதையுமே உள்ளதை உள்ளவாறு உணர்ந்ததில்லை, உள்ளதை உணர்ந்தவாறு தான் வழிய உள்ளதை உள்ளவாறு அல்ல.
எல்லாத்தையுமே உணர்ந்தவாறு தான் நாம் வழிபடுத்தியிருக்கிறோங்கிறது தெரிகிறது. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையை அகத்தை நோக்கி இருக்கிற அந்த ஓவியத்துல அடுத்தது பாருங்க, ஒன்றும் விளக்கமா இங்க ஒருத்த ஆட்டுக்குட்டியை தூக்கி கொண்டு போறது போல இருக்கும். கழுமரத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் கழுமரம் ஏறப்போகிறார்கள். அதை அந்த ஓவியம் தீட்டுகிறார். ஆனால் இவன் ஒருவன் மாத்திரம் ஒரு ஆடை சுமந்து கொண்டு போகிறான். அதாவது கலைஞனானவன் தனக்கு இந்த மாதிரி இந்த விஷயத்திலே உடன்பாடு இல்லை என்பதை மிக தெளிவாக சொல்கிறான். அதே சமயத்தில் குறிப்பாக உணர்த்துகிறான். ஆகையால் பாருங்கள், இவர்களெல்லாம் போகும்போது இவன் மாத்திரம் ஒரு ஆட்டுக்குட்டியை சுமந்து வருவது பார்க்கிறோம். ஸோ இந்த மாதிரி பலவிதமாக லாஸ்ட் கலை, அதாவது படைப்பு சுதந்திரம் நமக்கு உண்டுங்கிறத நான் இங்கே முக்கியமாக சொல்ல வரேன். இந்த நாயக்கர் காலத்தில் ஓவியங்களை கூட பறவைகளை கொண்டு மேக பொதியலை எடுத்துட்டு அவன் பறவைகளாக்கி, அதாவது மழை இல்லை அவங்க ஊரில், அதனால் மேக குவியலை பறவைகளாக்கி கொண்டு வந்து அந்த நிலத்தில் விட்டு மழை பொழிய வைக்கிறான். அப்படியெல்லாம் ஓவியர் வச்ச கலைஞனுடைய கற்பனா சக்திக்கு மிஞ்சி ஏதாவது இலக்கியமாக இருக்கட்டும், அது ஓவியமாக இருக்கட்டும், அந்த கற்பனா சக்தி அவனுக்கு மிஞ்சி யாருக்கும் கிடையாது. அதுவும் இந்திய கலையில படைப்பு சுதந்திரம் நிச்சயமா இருக்கு. அதுக்கு காரணம் இந்திய கலைஞரும் இந்திய கலையின் கவின் கலையும் சிறப்பாகும் என்று சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
அந்த சித்தனவாசலுடைய பேர் காரணம் சித்தன் என்பவன் அங்கு வந்து இதற்கு முன்னாடி மருத்துவத்துறையை பற்றி நம்ம தெளிவாக தெரியும். இந்த மருத்துவத்துறைக்கும் இந்த கலைக்கும் நெருக்கமான ஒரு உறவு உண்டு. சித்தன் என்பவன் வந்து தன்னுடைய நோயை போக்குவதற்காக, ஆமாம் ஆமாம் சார், சித்தன் என்பவன் நோய்பட்டிருக்கும் போது அந்த நோயை போக்குவதற்காக வேண்டியே அங்கே வந்து முன்வாயில் இருந்தான்.
இந்த கட்டுரையோட தொடர்புடையதா நீங்க பேசுவது? பேசுங்க
இதுதான் பெயர் காரணம் சித்தன் வாசல். அது சித்தன வாசல் என்பது பெயர் காரணம்.
சார். இப்ப இந்த அம்மையாருடைய கட்டுரையினுடைய பொருள் என்னவோ அந்த அந்த பாட்டு அந்த அந்த பாடலோட
அதாவது அங்கே இருக்கக்கூடிய மூலிகையினாலே அந்த சாறை எடுத்து அந்த மூலிகை சாறினாலே அந்த ஓவியங்கள் தீட்டப்பட்டுள்ளது.
சரி சரி,
அந்த மூலிகையினால் தீட்டப்பட்டதனால் அது இன்னும் அழியாத நிலையிலே இருக்கின்றது. அது ஒரு காரணம். பெரிய கோயிலை பற்றி சொன்னாங்க அம்மா, வட்ட வடிவத்தில் இருக்கின்றது சொன்னார்கள்.
இல்லை, வட்ட வடிவம் இல்லை,
உண்மைதான். வட்ட வடிவம் என்றால் பெரிய கோயில் வந்து 216 அடிகளாக உயரத்தில் உள்ளது.
வட்ட வடிவம் சொல்லலைங்க, சரியா புரிஞ்சுக்கல.
வட்ட சிலைகள் தான். ஆனால் 216 அடி அது உயரத்தில் இருக்கின்றது. அது ஏன் 216 அடி உயர
வெஜிடபிள் மெட்டீரியல் இருந்து, அதாவது தாவரங்கள்லேருந்து தயாரிக்கப்பட்டதுன்றதுக்கு அது கிடையாது.
நல்ல நல்ல தகவல்.
எப்பயுமே தாவரங்கள்லேருந்து தயாரித்தோம்னா பெஸ்ட் அட்டாக் உண்டாயிடும், பூச்சி அரிச்சிடும். நிறைய பேர் அப்படி தான் தவறுதலாகவே நம்ம வெளியே பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லா ஓவியங்களும் தாவரங்கள்லேருந்து ஹெர்பிலேருந்து வேர்லேருந்து எடுத்து தயாரிக்கப்பட்டது என்று சொல்கிறாங்க.
இல்லை, இதெல்லாம் வந்து பூமிக்கடியில்
அது கிடையாது. எல்லாம் மினரல் பேஸ் தான். எல்லாமே மண்ணிலிருந்து கல்லிலிருந்து தான் தயாரிக்கிறது எல்லா ஓவியங்களும்.
கல்லுகள். இப்போ நீங்கள் சிவப்பு கல், மஞ்சக்கல், அந்த காவிக்கல், அந்த மாதிரி கல்.
நிறைய புக்கில் அப்படி தான் எழுதிட்டு வராங்க. அது தவறான செய்தி.
அவர் பேசுறாரு.
அவர் பேசும்போது
அது தவறான செய்தி. தாவரங்களும் தயாரிக்க முடியாது. தயாரித்தா கூட 50-100 வருஷம் தான் இருக்கும். பெஸ்ட் அட்டாக் உண்டாயிடும். பூச்சி அரிச்சிட்டா எந்த ஓவியம் நிற்காது. அதனால் நிறைய பேர் தவறுதலாகவே ஒரு மிஸ்லீடிங் ஃபேக்டர்ஸ் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லா புக்லையும் அதான் எழுதிட்டு இருக்கிறாங்க. தாவரங்கள் தயாரிக்கப்பட்டதுன்னு ஹாப்பசாடாக ரேண்டமாக சொல்லிட்டு போயிடுறாங்க. அது அப்படி கிடையாது. மினரல் கலர்ஸ் தான் எல்லாமே மண்ணிலிருந்து தயாரிக்கப்படுற கலர் தான் ஓவியங்களுக்கு பயன்படுத்தியிருக்கிறாங்க. சோழர் காலத்துலையும் சரி, பல்லவர் காலத்துலையும் சரி, எல்லா காலத்துலையுமே அதான் உபயோகப்படுத்திக்கிறாங்க.
சரி, கருத்துரை வழங்கியது மேல அடுத்த கருத்துரையா போகுது.
அதுல என்ன உடன்பாடு இல்லைன்னு சொன்னாப்புல இருந்தது.
ஆமா ஆமா.
அந்த அந்த இவருக்கு ஓவியர், அது என்னன்னு சொல்ல முடியுமா?
அதாவது அவர் இல்லை காட்சி என்ன, கழுமரத்தில் ஏற்றுக்க காட்சி. அப்போ எல்லாரும் அங்கே இறக்கின்ற காட்சி. சமண துறவிகள் அங்கே கழுவேற்றப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் சமண துறவிகள் வந்து ஜீவகாருண்யம் முடித்தவர். சாகும் சமயத்தில் கூட, சாக போகிற நேரத்தில் கூட ஒரு ஆட்டுக்குட்டியோடைய துன்பத்தை காண முடியாது, தூக்கி தோளில் போட்டுன்னு போகிற மாதிரி அந்த அளவுக்கு அவர்களுக்கு கருணை உள்ளம் படைத்தவர்கள். அந்த கருணை உள்ளம் இருக்கவங்களை வந்து இப்படி பண்றது இவருக்கு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இவருடைய கருணை மனம், கலைஞனின் கருணை மனம் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவ்வளவு அதை வந்து தன்னுடைய மனநிலையை அவன் குறிப்பாக சொல்லும் பொழுது இந்த ஆட்டுக்குட்டியை ஒருத்தர் எடுத்துக்கொண்டு போகணும், காட்சியில் அது தேவையில்லாத ஒரு விஷயமாக இருக்கு. ஆனாலும் அந்த ஆட்டுக்குட்டியை ஒருத்தர் எடுத்துக்கொண்டு போற மாதிரி அவர் வரையற, அது அவருடைய மனநிலையை அங்கே வந்து வெளிப்படுத்தி காட்டுகிறார். அப்பதான் ஒரு கலைஞன் இப்போ வந்து ஒன்று ஒன்றுத்துலேயும் கலைஞர் அப்பப்போ தன்னோட சாதாரண, அது இலக்கியவாதியாக இருந்தாலும் சரி, ஓவிய கலைஞனாக இருந்தாலும் சரி, இருப்பதை அப்படியே சொல்லுவதில்லை. புறத்தில் இருக்க காட்சி அவனுக்கு கிடையாது. அவனுடைய விழியிலே பார்க்கக்கூடியது கிடையாது. அந்த விழியில் இருக்க பார்த்தது அவனுக்கு ஓரளவுக்கு பொருள் இருக்க முடியும், அதை அப்படியே கொண்டு வருவதற்கு கிடையாது. அவன் மனோலயத்தில் இருக்கின்ற மனதிலே ஈடுபட்டு அவனுடைய மெய்யுணர்வோடு ஈடுபட்டு வெளிப்படுத்துகின்றது தான் அந்த காட்சி.
இல்ல சரி, இல்லை எனக்கு என்ன அதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா.
நாடகத்துக்கும் சம்மந்தப்படுத்தி பேசுனீங்க, அது உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நாங்கள் வந்து நாடகத்தில் நடிக்கும்போது ஒரு காட்சி முடிஞ்சு லைட் ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்த காட்சிக்கு போகும்போது இப்படி நிற்கணும், இங்கே வந்து இங்கே வரணும் அப்படின்னு என்ட்ரி கொடுப்போம்.
ஆமாம்,
அது ரொம்ப ரெலவெண்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
எதுவுமே பிரிக்க முடியாத ஒண்ணுங்க அது. ஓவியமோ நாடகம் எல்லாமே பிரிக்க முடியாத ஒண்ணு.
இந்த சரி, நாடகத்துறை மாணவி அவங்க ஆய்வாளர், நாடகத்துறை பேராசிரியர் முறையில இவங்க அதை ஒரு நாடகத்துறையாளர்கள் எப்படி அந்த கதை சொல்லுதல், உடல் மொழி, பின்புலம் அமைப்பது, அது புலப்படுத்துதல், இந்த மாதிரியான சில கூறுகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு.
ரசிச்சிருக்காங்க.
விளக்கம், அதனுடைய சோசியல் ஸ்டேட்டஸ் தான், சமூகத்தில் அதனுடைய மதிப்பீடு எப்படி இருக்குங்கிறத பற்றியெல்லாம் சொல்லியிருக்கேன். குறிப்பாக நான் ஒரு 5-6 வாக்கியங்களில் அதை சொல்லிவிட்டு.